சட்டப்பேரவையில் இன்று கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டுவர முயன்ற எதிர்க்கட்சித் தலைவருக்கு அவை விதிப்படி வாய்ப்பு வழங்க முடியாது என சபாநாயகர் தெரிவித்ததால் அதிமுக, திமுக உறுப்பினர்களிடையே காரசார விவாதம் நடைபெற்றது. சட்டப்பேரவையில் கேள்வி நேரம் முடிந்த பின்பு மீனவர் நலன் குறித்து 110 விதியின் கீழ் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தங்கச்சி மடத்தில் 150 கோடியில் மீன்பிடி துறைமுகம், 20 கோடி ரூபாய் மதிப்பில் மீனவர்களுக்கு தொழில்நுட்ப பயிற்சி, 7000 பேருக்கு கடல் பாசி வளர்ப்பு சிறப்பு திட்டம் என சுமார் 576 கோடி ரூபாய் மதிப்பிலான அறிவிப்புகளை வெளியிட்டார். அதைத் தொடர்ந்து பாஜக, பாமக, விசிக உள்ளிட்ட கட்சிகளின் உறுப்பினர்கள் இந்த அறிவிப்பை வரவேற்பதாக பேசினர். டாஸ்மாக் விவகாரத்தில் திமுக அரசு தவறு செய்துள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். சட்டசபை வளாகத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில் டாஸ்மாக் ஊழல் குறித்து பேச அனுமதி கேட்டும் அது மறுக்கப்படுவதாக தெரிவித்தார். மேலும் டாஸ்மாக் வழக்கை வேறு உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றுமாறு உச்சநீதிமன்றத்தை திமுக அணுகியுள்ளதால் இந்த விவகாரத்தில் திமுக அரசு தவறு செய்துள்ளது நிரூபணமாகியுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். டாஸ்மாக் விவகாரத்தில் தவறு செய்தவர்கள் சட்டத்தின் முன்பு நிறுத்தப்பட்டு நியாயமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தினார். நடிகர் சிவாஜியின் வீட்டில் தனக்கு உரிமையோ பங்கோ இல்லை என்று கூறி பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யுமாறு ராம்குமாருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சிவாஜி கணேசனின் அன்னை இல்லம் வீட்டில் தனக்கு எந்த பங்கும் இல்லாத நிலையில் அந்த வீட்டை ஜப்தி செய்ய பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டுமென அவரது மூத்த மகன் ராம்குமார் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. சிவாஜி வீட்டை ஜப்தி செய்யுமாறு சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த மாதம் உத்தரவிட்டது. சிவாஜியின் பேரனும் ராம்குமாரின் மகனுமான துஷ்யந்த், அவரது மனைவி அபிராமி ஆகியோர் வாங்கிய கடன் தொடர்பாக இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. சார் ஆய்வாளர் பணிக்கான வயது வரம்பை 33ஆக உயர்த்த வேண்டுமென அரசுக்கு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கோரிக்கை விடுத்துள்ளார். பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு 35, பட்டியலினத்தவர்களுக்கு 38ஆக உயர்த்த வேண்டுமென அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். சார் ஆய்வாளர்கள் காலி பணியிடங்களின் எண்ணிக்கையை 2000ஆக உயர்த்த வேண்டுமெனவும் அன்புமணி ராமதாஸ் வேண்டுகோள் விடுத்துள்ளார். பீகார் மாநிலம் பெகுசராயில் ராகுல்காந்தி தலைமையிலான இளைஞர்கள் வெள்ளை டி ஷர்ட் பேரணி நடத்தினர். விலைவாசி உயர்வை தடுக்க வேண்டும், வேலைவாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி காங்கிரஸ் சார்பில் பேரணி நடைபெற்று வருகிறது. பீகாரில் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களை அகற்ற இளைஞர்கள் ஒன்று திரள வேண்டும் என்று அப்போது ராகுல்காந்தி தெரிவித்தார். பீகார் இளைஞர்கள் இடம்பெயரக்கூடாது, மாறாக தங்கள் சொந்த மாநிலத்திலேயே வேலைவாய்ப்பை பெற வேண்டும் எனவும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி வலியுறுத்தினார்.
வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதாவுக்கு எதிராக காங்கிரஸ் இஸ்லாமியர்கள் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. திமுக சார்பில் மக்களவை கொறடா ஆ. ராசா சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதாவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் 7 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. கடந்த வாரம் இரு அவைகளிலும் வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. இந்திய பங்குச் சந்தைகளில் இன்று ஏற்பட்ட கடும் சரிவால் முதலீட்டாளர்களுக்கு ஒரே நாளில் 20 லட்சம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. 2020 கொரோனா காலத்திற்கு பிறகு இந்திய பங்குச் சந்தைகள் தற்போதுதான் கடும் வீழ்ச்சியை சந்தித்துள்ளன. அமெரிக்க அதிபர் டிரம்பின் பரஸ்பர வரி விதிப்பே இந்த வீழ்ச்சிக்கு பிரதான காரணமாக கூறப்படுகிறது. IPL தொடரில் தோனி இன்னுமே ஆபத்தானவர்தான் என ஆஸ்திரேலிய அணியின் முன்னாள் கேப்டன் ரிக்கி பாண்டிங் தெரிவித்துள்ளார். IPL தொடரில் இருந்து தோனி ஓய்வு பெற வேண்டும் என்ற குரல் வலுத்து வருகிறது. நடப்பு IPL தொடரில் 5 முறை சாம்பியனான சென்னை அணி இதுவரை 4 போட்டிகளில் ஆடி 1 வெற்றி 3 தோல்வி கண்டுள்ளது. சென்னை அணியின் தோல்விக்கு அதிரடியாக ஆடக்கூடிய டெத் ஓவர்களில் ரன்கள் குவிக்காதது மிக முக்கியமாக காரணமாக கூறப்படுகிறது. இதற்கு தோனி அதிரடியாக விளையாடாமல் இருப்பதே முக்கிய காரணம் என விமர்சகர்கள் கூறுகின்றனர். இந்நிலையில் IPL தொடரில் தோனி இன்னுமே ஆபத்தானவர்தான் என ஆஸ்திரேலிய முன்னாள் கேப்டனும் நடப்பு IPL தொடரில் பஞ்சாப் அணியின் தலைமை பயிற்சியாளராக செயல்பட்டு வரும் ரிக்கி பாண்டிங் கூறியுள்ளார். தோனியின் விக்கெட் கீப்பிங் மோசமடையவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். ஆந்திர மாநிலம் குண்டூரில் தெருநாய்கள் கடித்து 4 வயது சிறுவன் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வீட்டின் அருகே விளையாடிக் கொண்டிருந்த ஐசக்கை தெருநாய்கள் துரத்தி துரத்தி கடித்துள்ளன. தெருநாய்கள் கடித்து படுகாயமடைந்த சிறுவன் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தான்.